மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் இருந்து அருவி போல் கொட்டும் மழைநீர். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் பம்மம் முதல் வெட்டுமணி வரை 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. தற்போது மழை பெய்து வரும் நிலையில் மேம்பாலத்தில் ஆங்காங்கே ஏற்பட்டுள்ள விரிசல்கள் வழியாக மழைநீர் ஒழுகி வருகிறது. இந்த தண்ணீர் மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதி வழியாக நடந்து செல்பவர்கள் மீதும் வாகனங்கள் மீதும் அருவி போல் கொட்டுகிறது. குறிப்பாக மார்த்தாண்டம் பழைய தியேட்டர் சந்திப்பு, மார்த்தாண்டம் சந்திப்பு பகுதி, மிஷன் ஆஸ்பத்திரி பகுதி, வெட்டுமணி கோவில் அருகே போன்ற பகுதிகளில் மழைநீர் அதிகமாக ஒழுகுகிறது. இதனால் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்படுவதுடன் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டு வருகிறது. மேலும் மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதியில் பம்மம் முதல் மார்த்தாண்டம் சந்திப்பு வரை சாலை குண்டு குழியுமாக மாறி வருகிறது. இதனால் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் விழுந்து காயமடைகிறார்கள். எனவே பாலத்தை ஆய்வு செய்து ஆங்காங்கே ஏற்பட்டுள்ள கசிவுகளையும் மழைநீர் ஒழுகுவதையும் சரி செய்ய வேண்டும் என்றும், பாலத்தின் கீழ்ப்பகுதியில் உள்ள சாலையை சீரமைக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.